ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரே வீடியோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம பப்ளிமாஸ் ஹார்வெஸ்ட் பண்ணக்குள்ள நமக்கு நிறைய ஃபிளவர்ஸ் இருந்தது. அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கமெண்ட்ஸ்லயும் கேட்டுட்டு இருக்கீங்க, வாட்ஸ்அப்லயும் கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கான டீட்டெயில்டு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 30ல இருந்து 45 பூ கிட்ட நமக்கு பூத்து இருந்துச்சு. அது எல்லாமே பிஞ்சா மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 30 ஃபிளவர் வந்துட்டு அப்படியே பிஞ்சா மாறிடுச்சு. மீதி எல்லாமே நான் கிள்ளி எடுத்துட்டேன். இதுலயுமே நம்ம எல்லாமே விட முடியாது, ஏன்னா நம்மளது 1 இயர் ஆன plant தான் கரெக்டா. அதனால நான் என்ன பண்ணேன்னா ஒரு 5 காயை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் கிள்ளி எடுத்துட்டேன். அதுவும் நம்ம எந்த டைம்ல எடுக்கணும்னா நமக்கு அது காயா மாறி ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு ஒரு நமக்கு சின்ன எலுமிச்சை சைஸ் வர டைம்ல தான் நம்ம பறிச்சு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி சில காய்கள்லாம் கொட்ட ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு இப்ப செடியோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து தான் அதுவே காய் நிற்கும். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 15 காய் அது செடியே நிக்க வச்சிடுச்சு. நான் அதுல ஒரு 5 மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே பறிச்சு எடுத்துட்டேன். ஏன்னா இது ரொம்ப சின்ன பிளான்டா தான் நம்ம வச்சிருக்கோம். உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே கொத்து கொத்தா தான் காய் பிடிச்சிருந்தது. நீங்க இன்னும் ஹார்வெஸ்டிங் வீடியோ பார்க்கலன்னா மறக்காம நம்ம சேனல்ல இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இதோட பிளான்டிங் வீடியோ, ரீபாட்டிங் வீடியோல இருந்து எல்லாமே டீட்டெயில்டா நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஃப்ரூட் பிளான்ட்ஸையுமே டெரஸ் கார்டன்ல ஈஸியா வளர்க்க முடியுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா தான் நான் இந்த டைம் ஹார்வெஸ்டிங் வீடியோ டீட்டெயில்டா கொடுத்துருக்கேன். அதுல எப்படி அதை வளர்க்கணும்னு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் நம்ம கரெக்டான டைம்ல கிள்ளி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பெருசா விட்டுட்டீங்கனாலும் செடியோட சத்து போயிடும். அதே மாதிரி இது ப்ராப்பரா இயர்லி ஒன்ஸ் மட்டும் ட்ரிம் பண்ணுங்க. நான் வந்துட்டு 6 மந்த்ல ட்ரிம் பண்ணனால இன்னும் ஒரு 1 இயர் கழிச்சு அதாவது ட்ரிம் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். இப்ப இந்த ஸ்டேஜ்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல நான் கிள்ளி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்லயும் பப்ளிமாஸ் செடி எந்த வெரைட்டி வாங்கி வச்சீங்கனாலும் டெரஸ் கார்டனை பொறுத்த வரைக்கும் கிராஃப்டட் வெரைட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு காய்க்கும். அதை மட்டும் செக் பண்ணி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அதை மாதிரி எப்படி நம்ம செலக்ட் பண்றது, plant செலெக்ஷன், Potting mix எல்லாமே டீட்டெயில்டா லாஸ்ட் வீடியோல கொடுத்துருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. THANK YOU FOR WATCHING.